Welcome to Chip Technologies Chennai.
போன செஷனில் நம்ம மல்டிமீட்டர் வச்சுக்கிட்டு எப்படி வந்து short, full short, working, not working இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம வந்து டிசி பவர் சப்ளை இங்கே இருக்குது பார்த்தீங்களா, டிசி பவர் சப்ளையில் நம்ம எப்படி இது வந்து கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிசி பவர் சப்ளையில் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இதில் வோல்டேஜ் வந்து வரும். அதில் வந்து three point seven, three point eight இல்லை ஃபோர் வரைக்கும் எது வேணால் வச்சுக்கலாம். நம்ம வச்சுக்கிட்டு இதோடைய பாசிட்டிவ் டெர்மினலும் இதோடைய negative terminal, either we can use வந்து இந்த மாதிரி க்ரோக்கடைல் கிளிப்ஸு இல்லைன்னா இந்த மாதிரி பின்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ளஸ் வந்து ரெட் கலரு, மைனஸ் வந்து பிளாக் கலர். இதில் ஃபஸ்ட்டே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் எது வந்து பாசிட்டிவ் எது வந்து நெகட்டிவ்னு சொல்லிட்டு. இது எப்பவுமே போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து டிசி பவர் சப்ளை வந்து ஆஃப் பண்ணிக்கணும். இதில் வந்து ரெட் ப்ரோபை இப்போ நம்ம வந்து பாசிட்டிவ் டெர்மினலில் போட போகிறோம். பிளாக் ப்ரோபை எடுத்து நெகட்டிவ் டெர்மினலில் போட போகிறோம். இப்போ இதில் வந்து என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ இதை வந்து பவர் பட்டன் ஆன் பண்ணும்போது மட்டும்தான் இந்த போர்டில் கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகும். ஸோ இந்த டெக்னாலஜி வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த போர்டு வந்து ஒர்க்கிங்காக நாட் ஒர்க்கிங்கான்றதை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகக்கூடாது. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு க்ளூ. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வோல்ட் மீட்டர்னு இருக்கும், அம்மீட்டர் ஏ அப்படின்னு இருக்கும். நம்மளுக்கு இது இப்போ முக்கியம் கிடையாது, இதில் இதுதான் முக்கியம். ஸோ இந்த அம்மீட்டரை வந்து நம்ம வந்து தனியாக கூட மார்க்கெட்டில் இந்த மாதிரி வாங்கிக்கலாம் நம்ம. ஸோ நம்ம வந்து இப்போ இந்த டிசி மீட்டரில் இந்த அம்மீட்டர் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகுதான்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம பவரை வந்து ஆன் பண்ண போகிறோம். இப்போ without pressing the power button இந்த முள் வந்து எதுவுமே வந்து டிஃப்ளெக்ஷன் ஆகலை. ஸோ இந்த போர்டு வந்து ஷார்ட் கிடையாது அப்படின்னு அர்த்தம். நம்ம இதில் வந்து இப்போ பவர் பட்டனை வந்து நம்ம அமுக்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேரியேஷன் தெரியும் முள்ளில். ஸோ இதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த போர்டு நல்லா இருக்குது அப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு மாடலில் நம்ம இதை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ஒரு கெட்டுப்போன போர்டில் வந்து எப்படி வந்து டிசி மீட்டரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் சொன்ன கான்செப்ட் இந்த போர்டில் வந்து நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்ம எப்பவுமே பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்பொழுது தான் கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகணும். நம்ம பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே கரண்ட் ஃப்ளோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அந்த போர்டு வந்து கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். ஸோ நம்ம வந்து இதில் பாசிட்டிவ் டெர்மினலை வந்து நம்ம இதில் வைக்க போகிறோம். ஸோ நெகட்டிவ் டெர்மினலை நம்ம சும்மா வச்சுக்க போகிறோம். ஸோ இப்போ டிசி மீட்டரில் நம்ம வந்து ஆன் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஆன் பண்ணும்பொழுது நம்ம வைக்கும் பொழுது டிஃப்ளெக்ஷன் வரும், பார்த்தா தெரியும் உங்களுக்கு டிஃப்ளெக்ஷன். ஸோ நான் இப்போ பவர் பட்டன் எதுவுமே அமுக்கிறதுக்கு முன்னாடியே அங்கே வந்து டிஃப்ளெக்ஷனை கிளியராக நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து டிஃப்ளெக்ஷன் காமிச்சது அப்படின்னா அந்த போர்டு வந்து இதாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம இன்னொரு மெத்தட்லேயும் ஃபுல் ஷார்ட் போர்டை கண்டுபிடிக்கலாம். ஸோ அதுதான் வந்து இந்த போர்டு. இப்போ இதில் எப்படி அப்படின்னா, நம்ம வச்ச அடுத்த நிமிஷமே அந்த டிசி மீட்டர்லேயே, அந்த டிசி பவர் சப்ளைலேயே பயங்கரமாக பீப் வரும். அதே மாதிரி அம்மீட்டர் பயங்கரமாக துடிக்கும். ஸோ இது பேர் ஃபுல் ஷார்ட் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி போர்டு வந்து ஃபுல்லாகவே, அதாவது ஏதாவது பிஎஃப்ஐசியோ இல்லை வந்து பவர் ஐசியோ சார்ஜிங் ஐசி, ஸோ இந்த மாதிரி மெயின் ஐசிஸ் வந்து ஷார்ட் ஆச்சுன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சத்தம் ப்ளஸ் டிஃப்ளெக்ஷன் வரும். ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஃபுல் ஷார்ட்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஸோ இது எல்லா மொபைல் இன்ஜினியர்ஸுக்கும் இந்த டிசி பவர் சப்ளை அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த டிசி பவர் சப்ளை வாங்க முடியாதவங்க மல்டிமீட்டரில் கூட நம்ம பார்த்துக்கலாம்.
Please like and subscribe our YouTube channel. Thanks.